தூத்துக்குடி மாவட்டத்தின் ரத்த சரித்திரம் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து வருது. அசுபதி பாண்டியன்ல தொடங்கின கொலை பழிக்கு பழியாக புல்லாவெளி சிங்காரம் வரைக்கும் இன்னைக்கு நடந்திருக்கு.
தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள புல்லாவெளி கிராமத்தை சேர்ந்தவர் சிங்காரம். ஒரு சாதிய கூட்டமைப்பு நிறுவனர் பசுபதி பாண்டியனின் தீவிர ஆதரவாளர் ஆவார். மூலக்கரையை சேர்ந்த பண்ணையார் குடும்பத்திற்கும் பசுபதி பாண்டியன் ஆதரவாளர்களுக்கும் இடையே கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக பெரும் பகை இருந்து வந்தது. சுபாஷ் பண்ணையாரை கொலை முயற்சி வழக்கு உட்பட பல்வேறு வழக்குகள் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சிங்காரம் பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஜெலட்டின் குச்சிகள் வைத்திருந்ததாக சிங்காரத்தை முறப்பநாடு போலீசார் கைது செய்து பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைத்திருந்தனர்.
எங்களுக்கு வந்து ஒரே கோரிக்கை தான், சுபாஷ் பண்ணையார் வந்து கைது பண்ணணும். எங்கள் தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகத்தை சேர்ந்த தோழர்கள் வந்து கடந்த மார்ச் மாதம் வந்து இரட்டை கொலைகளை கைது பண்ணாங்க. அவங்களை கைது பண்ண அது மட்டும் இல்லை, அவங்க கால் கையெல்லாம் உடைச்சாங்க, அவங்க பெற்றோர்கள்லாம் துன்புறுத்துறாங்க. அந்த மணிக்கு இந்த சிங்காரண்ணா கொலை வழக்கில் உள்ளவங்க துன்புறுத்த வேண்டாம், சட்டப்படியாக நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து எங்கள் தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகத்தோட கோரிக்கை.
இந்த நிலையில் இந்த வழக்கில் பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி தூத்துக்குடி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக போலீசார் அவரை அழைத்து வந்து கொண்டிருந்தனர். நான்கு வழி சாலையில் கேடிசி நகர் அருகே வந்தபோது இரண்டு பைக்குகளில் வந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் போலீஸ் வாகனத்தை வழிமறித்து தாக்கியுள்ளது. பின்னர் வாகனத்தை நிறுத்தி அதிலிருந்த போலீசார் மற்றும் சிங்காரம் மீது மிளகாய் பொடி கரைச்சலை ஊற்றியுள்ளனர். இதில் போலீசார் நிலை குலைந்த போது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த கும்பல் சிங்காரத்தை வெளியே இழுத்து அரிவாளால் வெட்டி உள்ளது. பின்னர் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடியது. இதில் படுகாயம் அடைந்த சிங்காரம் நெல்லை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார்.
இதற்கிடையே சிங்காரத்தோட உடலை வாங்குவதற்கு பாளையங்கோட்டை ஐகிரவுண்ட் அரசு மருத்துவமனைக்கு உறவினர்கள் யாருமே வரல. பசுபதி பாண்டியன் சகோதரி பார்வதி சண்முகசாமி, சிங்காரத்தோட மனைவி பார்வதி மற்றும் உறவினர்கள் நெல்லை மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்துக்கு திரண்டு வந்தாங்க. அவங்க கமிஷனர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டமும் நடத்தினாங்க.
அவர்களுக்கு ஆதரவாக Devendra Kula Vellalar கூட்டமைப்பு நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் வண்ணை முருகன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி முத்து வளவன், புதிய தமிழகம் கட்சி நெல்லை மாவட்ட செயலாளர் செல்லப்பா ஆகியோரும் வந்திருந்தனர்.
பின்னர் கமிஷனர் திருஞானம், துணை கமிஷனர் பிரதீப் குமார் ஆகியோரை சந்தித்து அவர்கள் கோரிக்கை மனு கொடுத்தனர். அப்போது அவர்களிடம் போலீஸ் கமிஷனர் திருஞானம், குற்றவாளிகள் இரண்டு பேர் தற்போது சிக்கி உள்ளனர். அவர்கள் கொடுக்கும் தகவலின் அடிப்படையில் அனைத்து குற்றவாளிகளையும் விரைவில் கைது செய்வோம் என்றும், சிங்காரம் மனைவிக்கு அரசு வேலை கிடைக்க கலெக்டருக்கு பரிந்துரை செய்யப்படும் என்றும் உறுதியளித்தார்.
ஸ்ரீவைகுண்டம் கோர்ட்டுக்கு கொண்டு போறதுக்கு தூத்துக்குடி கோர்ட்டுக்கு எதுக்கு கொண்டு போனாங்க? இது போலீஸும் உடந்ததான், அவங்களோட சப்போர்ட்ல தான் அந்த கொலை நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அவர் வந்து திருச்செந்தூர் கோர்ட்டுக்கு ஒரு வாய்தாக்கு போற ஆள் வந்து தூத்துக்குடி கோர்ட்டுக்கு எதுக்கு போகணும்? போலீஸும் இதுக்கு இந்த கொலைக்கு வந்து அந்த குற்றவாளிகளுக்கும் போலீஸுக்கும் தொடர்பு இருக்கு. போலீஸ் தொடர்பு இல்லாம அந்த கொலை நடந்திருக்காது. அவர் வந்து இதுக்கு முத வந்து திருச்செந்தூர் கோர்ட்ல ஒரு வந்து ஒரு குண்டை வச்சு அடிச்சு இது பண்ணிருக்காங்க. அப்பவே பாதுகாப்பு கொடுக்கணும். நமக்கு வந்து இந்த ஒரு பல எவ்வளவு பேரோ கொலை பண்ணிருக்காங்க, அது பக்கம் அவ்வளவு பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுக்காங்க. இவங்களுக்கு போலீஸ் துப்பாக்கி வச்சிருக்கான். அந்த துப்பாக்கியை வச்சு அவங்க சுடல. அந்த எஸ்ஏ வந்து வெறும் வெறும் செங்கப்பொடியை கரைச்சி ஊத்திருக்காங்க, முளத்த பொடி கிடையாது. ஆனா அவங்க சொல்லுது வந்து செங்கு முளத்த பொடி அப்படிங்காங்க. அப்படி முளத்த பொடினா மேல சட்டையில இருந்தா காந்தம். அந்த இது எதுவுமே அந்த எவேட்டே கிடையாது. ஆனா வந்து செங்கப்பொடியை கரைச்சி வச்சுக்கிட்டு போலீஸ் உடைந்தோட தான் வச்சு அந்த கேடிசினரு அந்த பக்கத்துல வந்து அந்த ஹோட்டல் இருக்கு, அந்த ஹோட்டல்லாம் கேமரா இருக்கு, அந்த போ அந்த செக் போஸ்ட்லயும் கேமரா இருக்கு. அப்ப கேமரா இருந்தா இதுக்குள்ள குற்றவாளியை பிடிக்கணுமே. இவர் அப்புறாணி ஆளு, ஏற்கனவே கால் ஒடிச்சிருக்காங்க போலீஸ்காரங்க, ஒரு விசாரணையை கூட்டு போய் அவர் ஊனமட்ட ஆளு. அப்ப உள்ள இருந்து இவங்க ரெண்டு மூணு நாலு ஆறு போலீஸ் இருந்திருக்கான். ஆறு போலீஸுக்கும் மூணு பேர் துப்பாக்கி வச்சிருக்கான். ஒருத்தனாலும் சொல்ல வேண்டாமா?
இது தொடர்பாக சிங்காரத்தின் மனைவி கூறும்போது, சிங்காரத்தை கொலை செய்த கும்பல் பயன்படுத்திய கார் சுபாஷ் பண்ணையாருக்கு சொந்தமானது என்பது தெரிய வந்துள்ளது. எனவே அவரை முதல் குற்றவாளியாக சேர்த்து உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும், கொலைக்கு உடந்தையாக செயல்பட்ட போலீசாரை கைது செய்ய வேண்டும், அதுவரை எனது கணவர் சிங்காரத்தின் உடலை வாங்க மாட்டோம் என்று அப்போது குமுறலோடு கூறியிருந்தார். இதுகுறித்து Devendra Kula Vellalar கூட்டமைப்பு தலைவர் பார்வதி சண்முகசாமி கூறும்போது, கொலை செய்யப்பட்ட சிங்காரத்தின் மனைவிக்கு அரசு வேலை வழங்க வேண்டும், இதற்கு போலீஸ் கமிஷனர் பரிந்துரை செய்வதாக கூறியுள்ளார். மூன்று குழந்தைகளுடன் தவிக்கும் சிங்காரத்தின் மனைவிக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், கொலையாளிகளை விரைந்து பிடிப்பதாக உறுதி அளித்துள்ளனர். இது தொடர்பாக ஊர் மக்களுடன் ஆலோசனை நடத்திய பிறகு சிங்காரத்தின் உடலை வாங்குவோம் என்று அவரும் கூறினார்.
இது குறித்து பாளையங்கோட்டை போலீசார் இருபத்தி ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு வராங்க. மேலும் கொலையாளிகளை பிடிக்க தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. நெல்லை மாநகரத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஐந்து தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில இரண்டு பேர் சிக்கியிருக்காங்க.
நெல்லை மாவட்டம் களக்காட்டை சேர்ந்த அகஸ்டின் என்பவரை பிடித்து போலீசார் துருவி துருவி விசாரித்தனர். அவர் கொடுத்த தகவலின் பேரில் குமரி மாவட்டம் கருங்கல்லை சேர்ந்த அருள்மணி என்பவர் மதுரையில் பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து போலீசார் மதுரைக்கு விரைந்து சென்று அருள்மணியை சுற்றி வளைத்து பிடித்தனர். அகஸ்டின், அருள்மணி ஆகிய இரண்டு பேரையும் கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரித்தனர். கொலையில் மொத்தம் எத்தனை பேர் ஈடுபட்டார்கள், இது தவிர கொலையை அரங்கேற்றியதில் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது என்று விசாரணை நடைபெற்றது.
பட்ட பகல்ல மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கிற பகுதியில காவல்துறை வாகனத்தை தடுத்து நிறுத்தி தாக்குதல் நடத்தப்பட்ட இந்த சம்பவம் பெரும் பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கு. நெல்லையில வெட்டி கொலை செய்யப்பட்ட சிங்காரம் ஆரம்பத்துல இருந்தே பசுபதி பாண்டியனோட வலதுகரமா இருந்து வந்தவர்ல ஒருத்தர்.
பண்ணையார் பசுபதி பாண்டியன் அனைத்து மோதல்களிலும் முக்கிய பங்கு வகித்தவர். பசுபதி பாண்டியனின் கூட்டாளிகளான பொட்டல் கண்ணன், பாம் கர்ணன், பீர் முகமது ஆகியோர் கொலை செய்யப்பட்ட நிலையில் சிங்காரம் மட்டுமே உயிர் தப்பி இருந்தார். தற்போது சிங்காரமும் கொலை செய்யப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக சந்தோஷ், கார்மேகம், சேட்டு ஆகிய மூன்று பேரை போலீசார் விரைந்து கைது செய்தனர்.
இந்த கொலைக்கு காரணமே தூத்துக்குடி பகுதியில கால் நூற்றாண்டாக நீடிக்கும் பழிக்கு பழி ரத்த சரித்திரம்தான். மூலக்கரை சுபாஷ் பண்ணையார் மற்றும் Devendra Kula Vellalar சங்க தலைவராக இருந்த கொல்லப்பட்ட பசுபதி பாண்டியன் தரப்புக்கு இடையேயான பழிக்கு பழி கொலைகளின் தொடர்ச்சி தான் இந்த சிங்காரத்தோட கொலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல தூத்துக்குடி மாவட்டம் மூலக்கரை சிவசுப்பிரமணியம் மற்றும் அவரோட மகன் அசுபதி பண்ணையாருக்கு புல்லாவெளி கிராமத்தினருக்கும் இடையே அடிக்கடி மோதல் ஏற்பட்டது.
இந்த விவகாரத்தை அலங்கார தட்டில் Devendra Kula Vellalar சமூக தலைவராக உருவெடுத்திருந்த பசுபதி பாண்டியனிடம் கொண்டு சென்றவர்தான் தற்போது படுகொலை செய்யப்பட்ட சிங்காரம். அங்கிருந்துதான் இந்த இரத்த சரித்திரம் கால் நூற்றாண்டாக தொடர்கிறது.
காவல்துறை பாதுகாப்பில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என்றால் இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கும்னு பொதுமக்களாக நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். காவல்துறையினர் அனைவரும் வந்து துப்பாக்கி வச்சிருந்துருக்காங்க. அதை எதுக்கு பயன்படுத்தணும்? பா கைதியை வந்து கொண்டு போகிறாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொண்டு போகிற ஆயுதத்தையே அவங்க எதுவும் பயன்படுத்தலை. காவல்துறைக்காரங்களும் ஒரு சிலவங்க தாக்க லைட்டாக தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ மட்டும் அந்த ஆயுதங்களை பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் எந்த விதமான இதுவும் எந்த விதமான இதுகளும் அவங்க ஆயுதங்களை பயன்படுத்தவும் செய்யலை. குற்றவாளியை தவறு செய்தவங்க வந்து சர்வசாதாரணமாக வந்து மறித்து சிட்டிக்குள்ளே வச்சு சர்வசாதாரணமாக வண்டியை விட்டு மறித்து நிதானமாக பண்ணிட்டு சென்றிருக்காங்க. இது எங்க இது இதில் வந்து காவல்துறைகளுக்கு எதுவும் தொடர்பு இருக்குமாங்கிற சந்தேகம் பொதுமக்களுக்கு ஒன்று. குற்றவாளிகளே குற்றவாளிகள் யாரும் இதுவரைக்கும் பிடிபடவில்லை.
ஏற்கனவே இதுக்கு முன்பு வந்து இதே போல் இவரை வந்து தாக்கிறதுக்கு முயன்றிருக்காங்க. ஆனால் வந்து அவருக்கு இந்த பாதுகாப்பு காணாது. இன்னும் பாதுகாப்பு ஒரு பெரிய வாகனங்கள், டெம்போ டிராவலர் இது போன்ற வாகனங்களில் கொடுத்து பாதுகாப்பு அதிகப்படுத்தியிருக்கணும். ஆனால் இது போன்ற சம்பவம் ஏற்கனவே நடந்தும் கூட காவல்துறைகள் கண்டுகொள்ளாதனால அந்த அலைச்சல் போக்குனால் இந்த சம்பவம் நடந்திருக்கு என்று நாங்கள் நினைக்கிறோம்.
பசுபதி பாண்டியன் முதல் முதலாக முப்பத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சிலுவைப்பட்டி மைக்கேல் கொலை வழக்கில் சேர்க்கப்பட்டார். இதுதான் பசுபதி பாண்டியன் மீதான முதல் கொலை வழக்கு. இதைத் தொடர்ந்து இருபத்தி ஐந்து பனிரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் தூத்துக்குடி அருகே கிருஷ்ணராஜபுரத்தை சேர்ந்த அந்தோணி சாமி என்ற இளைஞர் கொல்லப்படுகிறார். இந்த வழக்கிலும் பசுபதி பாண்டியன் பெயர் சேர்க்கப்பட்டது. இவ்வழக்குகளை தொடர்ந்து பரவலாக Devendra Kula Vellalar சமூக தலைவராக விசுரூபம் எடுத்தார் பசுபதி பாண்டியன். இதே காலகட்டத்தில் மூலக்கரை சிவசுப்பிரமணிய நாடார் தரப்புடனான பசுபதி பாண்டியன் தரப்பின் முட்டல் மோதலும் வளர்ந்தது.
இதன் விளைவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி மூலக்கரை அசுபதி பண்ணையார் பசுபதி பாண்டியன் தரப்பால கொலை செய்யப்படுறாரு. இந்த அசுபதி பண்ணையார் தான் சுபாஷ் பண்ணையாரோட அப்பா. சென்னையில என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லப்பட்ட வெங்கடேஷ் பண்ணையாரின் சித்தப்பா தான் அசுபதி பண்ணையார்.
பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் எட்டாம் தேதி வெங்கடேஷ் பண்ணையாரின் அப்பா சிவசுப்பிரமணியத்தை பசுபதி பாண்டியன் தரப்பு கொன்றது. இந்த கொலைகளுக்கு பழியாக பசுபதி பாண்டியன் தரப்பை சேர்ந்த பொட்டல் கண்ணன், பாம் கர்ணன், பீர் முகமது ஆகியோர் கொலை செய்யப்படுகின்றனர். இடையே வெங்கடேஷ் பண்ணையாரையும் போலீசார் சென்னையில் என்கவுண்டரில் சுட்டு கொலை செய்தனர்.
கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி அன்று பசுபதி பாண்டியன் மனைவி ஜெசிந்தா தூத்துக்குடி அருகே படுகொலை செய்யப்பட்டாங்க. இந்த கொலைகள்ல உச்சமாக ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் திண்டுக்கல் அருகே நந்தவனப்பட்டியில பசுபதி பாண்டியன் மூலக்கரை பண்ணையார் தரப்பு வெட்டி சாய்த்தது.
அத்துடன் தூத்துக்குடி பொன் இசக்கி, தென் திருப்போரை அரிஸ்டாட்டில், ஆத்தூர் பாம் கண்ணன், பழைய காயல் பாலகிருஷ்ணன், தூத்துக்குடி பீர் முகமது என பசுபதி பாண்டியன் தரப்பை அடுத்தடுத்து போட்டு தள்ளியது மூலக்கரை பண்ணையார் தரப்பு.
வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அண்ணா வந்து ஒரு அவருடைய ஒரு கேஸ் விஷயமா அங்கே கூட்டு போறாங்க. ஆஜர்படுறதுக்காண்டி தூத்துக்குடி கோர்ட்டு கூட்டு போறாங்க. பாளையங்கோட்டை சிறைச்சாலையிலிருந்து வேட்டிஸ் நகர் இடைப்பட்ட தூரம் வந்து அஞ்சு ஐந்து ஆறு கிலோமீட்டருக்குள்ள இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதுல வந்து முழுக்க முழுக்க வந்து காவல்துறை இதுல உடந்தையா இருந்திருக்கு. காவல்துறை வந்து இரண்டு ஆறு பேர் கொண்ட கும்பல் கும்பல் போயிருக்காங்க. இதுல வந்து இப்போ காவல்துறை உடைய வாகனங்களை மறிச்சு அவங்களுடைய எட்டு உடைய கண்ணாடிகளை நொறுக்கி அடிச்சு அவங்க மேல வந்து செங்கப்பொடி இது மாதிரிலாம் போட்டு, ஆனா வந்து வத்தப்பொடிங்காங்க, அது வத்தப்பொடி மாதிரி எஃபெக்ட் இல்லை, செங்கப்பொடி தான் போட்டிருக்காங்க. அந்த ஒரு ஆள் வராரு, ஒரு காவல்துறை அதிகாரி வராரு, கையில பிஸ்டல் வச்சிருக்காரு. அந்த பிஸ்டலை கூட அடிச்சு கூட தாக்குதல் பண்ணலாம். அவருக்கு எதுக்கு எதுக்கு கொடுத்துருக்காங்க இப்ப பிஸ்டல்? எதுக்கு குற்றவாளி கொண்டு போறாங்க? அவருடைய பாதுகாப்பு, உயிருக்கு எதுவும் பாதுகாப்பு நடக்க எதுவும் அதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இவங்களுக்கு பாதுகாப்பு காண்டி பிஸ்டல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு ரெண்டு பேருக்கும் கொடுத்துருக்காங்க. அதுல துப்பாக்கியை வெட்டினாங்க வெட்டினாங்க அப்படிங்காங்க. இவங்களே வந்து அந்த துப்பாக்கியை கீழே போட்டு அடிச்சு நொறுக்கிட்டு தான் கொண்டு வந்தாராங்க. இவங்க எத்தனையோ பேரை வந்து தலித்து மக்களுக்கு மீது எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. அவங்க மீதெல்லாம் எங்களை துப்பாக்கி சூடு நடத்துறாங்க, எந்த ஒரு ஆர்டர் இல்லாமல் நடத்துறாங்க. அதே இது பாத்தீங்கன்னா கோ கோகுல்ராஜோட கொலை வழக்குல வந்த யுவராஜ், யுவராஜுக்கு ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புலேயே அவங்களுக்கு தனி ஒரு அறையை கொடுத்து அவங்களுக்கு என்ன கண்டிஷன் பில்லு பத்து நாள் முப்பது நாள் போடுறாங்கன்னா முப்பது நாளுக்கு வந்து ஸ்டேஷன் முன்னாடி வந்து சிசிடிவி கேமராமெல்லாம் பதிவு பண்ணி பல்வேறுபட்ட அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
இத்தனை கொலை வழக்குகளிலும் மூலக்கரை சுபாஷ் பண்ணையார் பெயர் சேர்க்கப்பட்டிருந்தது. ஆனால் அவரை பசுபதி பாண்டியன் தரப்பால் நெருங்க முடியாத நிலை தொடர்ந்தது. கடந்த ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி சுபாஷ் பண்ணையாரை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் சுபாஷ் பண்ணையார் தரப்பினர் அதே நேரத்தில் சுபாஷ் பண்ணையார் ஆதரவாளர்களான ஆறுமுகசாமி, ஐயா குட்டி ஆகியோரை பசுபதி பாண்டியன் தரப்பு படுகொலை செய்தது. அவர்களது தலையை மட்டும் வெட்டி எடுத்து தெய்வ செயல் புறத்தில் உள்ள பசுபதி பாண்டியன் படமிருந்த கொடிகம்பத்தின் அடியில் வைத்தது. தற்போது பசுபதி பாண்டியனின் தீவிர ஆதரவாளராக இருந்து வரும் மூலக்கரை பண்ணையார் தரப்பினர் கொலை வழக்குகளில் முக்கியமானவருமான புல்லாவெளி சிங்காரம் கொலை செய்யப்பட்டார்.
மூலக்கரை அசுபதி பண்ணையார் சிவசுப்பிரமணியம் கொலை வழக்குகள்ல உயிருடன் இருந்த ஒரே நபர் சிங்காரம் தான். அதனால தான் அவரையும் தீர்த்து கட்டுறதுக்கு முடிவு பண்ணாங்க. மூலக்கரை சுபாஷ் பண்ணையார் தரப்பு முடிவு செஞ்சு இந்த கொலையும் அரங்கேற்றிருக்காங்க.